அனைவருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு பேச போறது வந்து ஒரு உண்மை நிகழ்வுங்க. என்னுடைய நண்பர் ஒருவர் வந்து திருமணமாகாமையே இருந்தார். ஒரு 2 வருஷம் போல அவருக்கு வந்து தீவிரமா பெண் பார்த்தாங்க அவங்க வீட்டுல. இவரும் ரொம்ப பெண்கள் பெண் பார்க்கறதும் இப்படியுமே இருந்துச்சு. ஆனா எதுவுமே அவருக்கு அமையலன்னு வச்சுங்களேன். அப்ப வந்து அவர்கிட்ட நாங்க கேட்கும்போது, ஏன் நீங்க ஏதாவது நீங்க டிமாண்ட் வைக்கிறீங்களா, ஏன் முடிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் வந்து கண் கலங்காத கதையா ஒரு கதையே சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. என்ன அப்படின்னு சொன்னா, அவர் வந்து பெண் பார்க்க போற இடங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா பெண்கள் தனியா பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்களாம். ஒரு குடும்பத்துக்கு போனப்ப அந்த பெண் தனியா பேசணும், ஹோட்டலுக்கு வராதீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அவங்க வீட்லயும் பர்மிஷன் கொடுத்திருக்காங்க. இவரும் சரின்னு சொல்லிட்டு போயிருந்திருக்கிறாரு. அங்க போயிட்டு அந்த பொண்ணு வந்து இவர்கிட்ட கேட்டிருந்திருக்கு. இவரை பத்தி டீட்டெயில் சொல்லும் பொழுது இவர் டீ டோட்டலர் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காரு. எனக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கோம். அந்த பொண்ணு ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டான். என்ன டீ டோட்டலர்னு சொல்றீங்க, ஏதாவது பார்ட்டி ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா ட்ரிங்க்ஸ் பண்ணாதான் நல்லா இருக்கும், அப்பதான் அது ஒரு நிறைவு பெறும் அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த பொண்ணு பேசியிருந்திருக்கு. இவருக்கு ரொம்ப ஷாக்கிங் ஆயிட்டு. ஏன்னா இவர் வளர்ந்த விதம் வந்து இவங்க அம்மா அப்பா இவரை வந்து ரொம்ப கட்டுக்கோப்பா வளர்த்து ஒரு நல்ல ஆண்மகனா வளர்த்திருப்பாங்கன்னு வச்சுங்களேன். அவர் பார்க்கும் பொழுதே அப்படிதான் இருக்கும், நல்ல பையனா தெரிவாரு அப்படி அப்படின்னு கேட்டது இவருக்கு அதிர்ச்சி ஆயிட்டு அதோட ஷாக் ஆகி வந்துட்டு இந்த பொண்ணு வேணாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணிட்டாரு போல இருக்கு. அது ஒரு இடம் தான் அப்படின்னு சொல்லிட்டா இன்னொரு இடத்துக்கும் போகும் பொழுது அந்த பொண்ணு போன் நம்பர் வாங்கி பேசியிருக்கும் போல. அந்த பொண்ணும் அதே தாங்க சொல்லியிருந்திருக்கு, எந்த கெட்ட பழக்கமும் இல்லை அப்படின்னு சொன்னதும் அதுவுமே ஒரே ஷாக் ஆயிடுச்சான். இல்ல ஆண் பிள்ளைன்னா ஒரு சிகரெட் பண்ணணும், அப்பதான் அது ஒரு அழகே அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லியிருந்திருக்கு. நான் கூட அப்பப்ப தம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிச்சான். இவருக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு போல. இப்படி சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா அவங்க அம்மா, பெண்ணுடைய அம்மா வந்து வைக்கிற டிமாண்ட் இருக்குல்ல, அவங்க கேட்கக்கூடிய கேள்விகள் வந்து இவருக்கு வந்து ரொம்ப மனசை ரொம்ப தாக்கி இருக்குது போல. அதோட அதுவுமே ரிஜெக்ட் ஆயிடுச்சு போல இருக்கு. அப்புறம் ஒரு பேரண்ட் வந்து அவங்க அம்மா பேசியிருக்கிறாங்க, பொண்ணு பையனை கல்யாணம் ஆனது தனியா வச்சிடணும் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க போல. தனியா போலாங்க, தப்பு இல்லை. ஏதோ ஒரு வேலை நிமித்தமா அவங்களா போனாங்கனாலோ இல்ல இருந்து பார்த்துட்டு அதுக்கு பிறகு பிடிக்கல அப்படின்னு போனாலே அதுக்கு பிறகு பரவாயில்ல. டிமாண்ட் அப்படின்னு சொல்லும் பொழுது இவருக்கு ஒரே ஷாக் ஆயிடுச்சு போல இருக்கு. அதுவுமே அப்படிதான் சொல்லிட்டு அவரு வேணான்னு சொல்லியிருக்கிறாரு. என்னன்னு தெரியலங்க, ஒரு நல்ல பையனா இருந்தா இப்படிதான் சோதனை மேல மேல வருமா என்னன்னு தெரியல. அவருக்கு போற இடங்கள்லாம் இத மாதிரியே தான் வந்திருந்திருக்குது. படிச்சு ஆனா படிச்ச பசங்களா இருக்காங்க, நல்ல வேலையிலயும் இருந்திருக்கிறாங்க. இப்போ ஒரு கலாச்சாரம் வந்துருச்சுங்க, பெண்கள்கள்லாம் தம் அடிக்கிறது, ட்ரிங்க்ஸ் பண்றது அப்படின்னு இந்த IT field வந்ததும் வந்துருச்சு இல்லைங்கள. ஆனா சென்னையில தான் அப்படின்னா மற்ற இடங்கள்லும் நகரங்கள்லயும் இது கேள்விப்படும் பொழுது நம்ம தமிழ்நாடு எதை நோக்கி சென்றுட்டு இருக்கு அப்படின்னு தெரியல. ஒரு காலத்துலங்க பெண்களை பொத்தி பொத்தி தான் வளர்ப்பாங்க, பையனை கொஞ்சம் ஃப்ரீயா தான் விடுவாங்க. அப்படி ஃப்ரீயா விட்டு விட்டு தான் பசங்களாம் நிறைய தம் அடிக்கிறாங்க, வீணா போயிடுறாங்க, நிறைய கெட்ட பழக்கங்கள்லாம் அடிபடுறாங்கன்னு சொல்லிட்டு இப்ப பையன்களை தான் ரொம்ப கேர்ஃபுல்லா பேரண்ட்ஸ் வளர்க்குறாங்க பாருக்கு. நிறைய எனக்கு தெரிஞ்ச இடங்கள்லயே பாத்தீங்கன்னா நிறைய பையன் டீ டோட்டலாவும் இருக்கிறாங்க, வீட்டுல பொறுப்பா இருந்து வேலைகளையும் செய்யறாங்கங்க. அதெல்லாம் பார்க்கும் பொழுது பையன்லாம் மாறிட்டு இருக்காங்க, பெண்கள்லாம் இப்படி மாறுறாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் வருதுங்க. அதாவது இந்த மாதிரி தொடர்ந்து நடந்துட்டே இருக்கும் பொழுது இந்த பையன் என்ன பண்ணிருக்கிறான், ஒரு ஸ்டேஜுக்கு மேல ஒரு விரக்தி ஆயிட்டு 1 இயர் எனக்கு பொண்ணே பார்க்க வேணாம்னு சொல்லிட்டு அடம் பண்ணிட்டு பொண்ணே பார்க்க வேணாம், எனக்கு கல்யாணமே வேண்டாம் அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது அவங்க பேரண்ட்ஸுக்கு ஒரே பையன், அவங்களுக்கு ரொம்ப வருத்தம் ஆயிடுது. அவங்க வந்து ஒரு முறை பார்த்துட்டு என்னுடைய பையன் இப்படி இருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்கிட்டாங்க. அப்புறம் அந்த பையனை கூப்பிட்டு சில அட்வைஸ்லாம் பண்ணி, எல்லாரும் அப்படி கிடையாது, ஒருத்தர் ரெண்டு பேர் அப்படி இருக்காங்கிறதுக்காக நீங்க எல்லாரையும் அப்படிலாம் எடை போடக்கூடாது, எவ்வளவு பேர் எவ்வளவு நல்லவங்க எல்லாம் இருக்காங்க, எவ்வளவு நல்ல எல்லாமே அமையும், நீங்க பாருங்கன்னு சொல்லி அவரை நிறைய அட்வைஸ்லாம் பண்ணி அதுக்கு பிறகு ஒத்துக்கிட்டு ஒரு இடத்துக்கு பொண்ணு பார்க்க போனாரு. போனதும் பாத்தீங்கன்னா இவருக்கு வந்து எந்த டிமாண்டும் ஒரு வைக்கல. பொண்ணுகிட்ட பேசுறீங்களா பையன்கிட்ட பேசுறீங்களான்னு பொண்ணுகிட்ட கேட்கையும் இவர் சொல்லியிருந்திருக்கிறாரு, இல்ல எனக்கு எதுவுமே தேவையில்ல, பொண்ணுக்கு ஓகேனா எனக்கு ஓகே தான் அப்படின்னு சொல்லிடுறாரு. இவருக்கு என்னன்னா, இவருக்கு கல்யாணம் பண்ணிக்கிறது நம்ம அம்மா அப்பாவுக்காக பண்ணிக்கணுங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு வந்துடுறாரு. இவருக்கு எப்படி இருந்தாலும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு. அங்கதாங்க ஒரு ட்விஸ்ட். இவருக்கு கல்யாணமும் ஆயிடுச்சு, 1 மந்த் ஆயிடுச்சு. திடீர்னு ஒரு நாள் வந்து அவங்க கோயில்ல அந்த பையனுடைய அம்மாவையும் அப்பாவையும் நான் மீட் பண்ணி பேசும் பொழுது அவங்க ஒரே ஆனந்த கண்ணீர். எம்மா, எங்க பையனுக்கு கிடைச்ச வந்து பொண்ணு வந்து அவ்வளவு தங்கமான பொண்ணுமா, நல்ல குடும்பத்தை நல்லா பாத்துக்குது, என் பையனையும் நல்லா பாத்துக்குது, அந்த பையன் கல்யாணமே வேணான்னு சொல்லிட்டு இருந்தவன் அந்த பொண்ணு அவ்வளவு தாங்கு தாங்குன்னு தாங்கிட்டு இருக்காமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்ணுல இருந்து கண்ணே கலங்கிடுச்சு. இத பார்க்கும் பொழுது ரொம்ப கேள்விப்பட்டது ரொம்ப சந்தோஷமா தான் இருந்தது. ஆனாலும் நம்ம ஒரு சில விஷயங்கள் ஒருத்தரை ரெண்டு பேரை பார்த்துட்டு நம்ம ஒரு முடிவுக்கு வந்துடுறோம்ல, பெண் சமுதாயமே இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்கள் வந்து சில முடிவுகள் எடுக்கிறாங்க தவறா. அத மாதிரி பெண்களும் பாத்தீங்கன்னா சில ஆண்களை பார்த்துட்டு ஐயோ எல்லா ஆண்களும் இப்படிதான் இருப்பாங்க, நான் மேரேஜே பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்க பெண்களையும் நம்ம பாக்குறோம். அப்ப ஒருத்தர் ரெண்டு பேரை வச்சுட்டு நம்ம எதுக்குமே நம்ம ஒரு லைஃப்ல ஒரு முடிவு எடுக்காம கொஞ்ச நாள் பொறுத்து நல்ல இடமா பார்த்து திருமணம் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லதுதான் இல்லைங்களா? ஆனா இப்ப பெண்ணை பெற்ற பெற்றோர்களுக்கு ஒரு சின்ன ஆசை எனக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து பையனை இப்ப பொத்தி பொத்தி வளர்க்குறீங்க போல, பெண்களுக்கு கொஞ்சம் பெண் சுதந்திரம் கொடுப்போம், நம்ம பொண்ணு ஒண்ணும் செய்ய மாட்டா அப்படிங்கிற ஒரு முழு நம்பிக்கையில பெண்களை விட்டுறாங்களோ, எல்லாரையும் சொல்லல, கொஞ்சம் பேரு. அதனால பெண்கள் கொஞ்சம் தடுமாறுறாங்களோ, தடம் மாறுறாங்களோ அப்படிங்கிற எனக்கு நிலை ஏற்பட்டிருக்கோ அப்படின்னு எனக்கு தோணுது. நாம பெண்கள் ஆண்கள் ரெண்டு பேருக்குமே சில அந்த ஒழுக்கங்களை நாம சொல்லி வளர்க்கறதாங்க நல்லது. பெண்களா இருக்கட்டும் ஆண்களா இருக்கட்டும், சில நடைமுறைகளை எப்படி எப்படிலாம் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லி வளர்க்கணும். ஆண்களா இருந்துச்சுன்னா பெண்களுக்கு எப்படி பார்த்துக்கணும், எப்படி எப்படிலாம் இருக்கணும் அப்படிங்கிறதையும், ஒரு ஆணா இருந்தா பெண்ணை எப்படி பார்த்துக்கணுமோ அதே மாதிரி ஒரு பெண்ணும் ஆணை வந்து ரொம்ப முக்கியமா நல்லா பாத்துக்கணுங்கிற சமுதாயமா ஆயிடுச்சுங்க. ஏன்னா ஆண்களுடைய நிலைமை இப்ப நிறைய இடங்கள்ல பரிதாபம் தான் இருக்கு. ஓகே, பெண்களை பெற்ற பெற்றோர்களே, நீங்க கொஞ்சம் கவனமா பெண்களை வளர்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். நீங்களும் கொஞ்சம் கவனமாவே இருங்க, முழு நம்பிக்கை வைங்க. ஆனாலும் உங்க பெண்கள் மேல ஒரு கண் வச்சுங்க அப்படிங்கறதா என்னுடைய அட்வைஸ். இந்த நிகழ்வு உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.